சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த கோயில்ல வந்து இன்னைக்கு திருவிழா நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இந்த கோயில் எப்- எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் இந்த கோயிலின் சிறப்பு என்ன, இந்த கோயிலுக்கு வந்து யார் யாரெல்லாம் வராங்க, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம். ஐயா, இந்த ஆலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு பர்மிய நாட்டுல நாங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். பர்மிய நாட்டுல வந்து நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்து இங்கேருந்து பொழைக்க வியாபார நோக்கத்தோட போனோம். அங்க அங்க போய் வாழ்ந்துருக்கிற நேரத்துல வசதி வாய்ப்போட இருக்கும்போது அந்த பர்ம ராணுவம் எங்களை அகதி ஆக்கிடுச்சு. அகதி ஆக்கி நாங்க பிரதமர் நேரு மூலியமாக நாங்க அகதியாக இங்க வந்தோம். அப்ப வந்து உருவாக்கப்படுதான் இந்த நகரம். அப்ப முதலமைச்சர் வந்து பக்தவச்சலம் இருந்தனால பாதுகாப்புக்காக வந்து பக்தவச்சலம் நகர் என்று உருவாக்கணும். அதுல வந்து சண்முக அவங்க தான் வந்து முதல்ல படி அந்த பர்மாலிருந்து வந்ததுல விவரமானவங்க வந்து யாருன்னா தலைவர் சண்முகம், செயலாளர் சுகுண, பொருளாளர் இவங்கெல்லாம் இருந்து இந்த இதை உருவாக்குனாங்க. அப்ப இங்க உள்ளவங்க அப்புறம் நிறைய எதிர்த்தாங்க. எதிர்த்து நாங்க வாழ விடல, பர்மாலுக்கு வந்திருக்காங்க பர்மாக்காரன் என்று இருந்தாலும் அவங்க முடிவு பண்ணி டெவலப் பண்ணி அரை அரை மன அளவு கொடுத்து இதை உருவாக்குறது சுகுணன். சுகுணன் என்றவர் தான் உருவாக்குனாரு. அவர் தான் கொடுத்தாரு இடம். அந்த வாழ வச்சு இன்னைக்கு வசதி வாய்ப்பு கூட எடுக்கிறாங்க. அப்படி உருவ சூழ்நிலை கோயில் இருக்க ஒரு குடியில் இருக்கிறது கோயில் வேண்டதுனால நாங்க பர்மால வந்து பீடிக்கான்ற கிராமத்துல நாங்க வாழ்ந்த அந்த ஊர்ல இருக்கிற மண்ணை வந்து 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 இங்க வந்து நம்ம கோயிலை கட்டணும். அதுதான் நடந்துட்டு வருதுயா. தீம்பி திருவிழா நடக்குது, போகுது, வருதா இதுதான் வருது. வேற ஏதாவது கேட்கலாமா கேளுங்க.
மிக்க நன்றி ஐயா. அதே மாதிரி இந்த இடத்துல பர்மா காலனின்னு உருவாக்குனதை வந்து நீங்க சொன்ன மாதிரி செயலாளர் சுகுணன் அப்படின்னு சொன்னீங்க. அவருடைய பணிகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. இந்த பர்மா காலனியை உருவாக்குனதை பத்தி பணிகள், அவர் அலாட்மெண்ட்ல இருந்தாரு அப்படின்னு சொன்னீங்க.
ஐயா
திரு சுகுணன் ஐயா அவர் செயலாளரா இருந்தாருங்களையா, அவரோட பணிகள் இந்த பர்மா காலனியை வளர்ப்பதற்கு அவருடைய பணிகள் பத்தி சில.
அவர் மூலியமா தான் ஒரு ஒரு தெரு மாதிரி பர்மால எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி தெரு அமைச்சாரு. அரை கிரவுண்ட் போட்டு ஒரு மனையா போட்டு பிரிச்சு கொடுத்தாரு ஐயா. அவருடைய சுகுணன் ஐயா நல்ல மனிதர், ஏழைகளுக்கு உதவி பண்ணுவாரு. எங்களை படிக்க வச்சது எங்களை படிக்க வச்சு எல்லா ஸ்கூலையும் கொண்டு போய் படிக்க வச்சது அவரு தான். இன்னைக்கு நான் வந்து சிஎம்டி சூப்பரண்டாகி வந்து வேலை பார்த்து இன்னைக்கு ஓய்வு பெற்றிருக்கேன்னா முந்தையே அவர் தான் எங்களுக்கு சுகுணன் தான். வச்சாருங்க.
அதுக்கப்புறம் வந்து இப்போ
ஆமா.
வந்து நடந்து வருது.
ஆமா,
இதுல வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை தாண்டி வெளிநாட்டுகள்ல இருந்தும் மக்கள் வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதை பத்தி நீங்க ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அதாவது இங்க முத முதல்ல நாங்க ஆரம்பிச்சதுனால இந்த ஊர்ல கீழ்ச்சாண்ட மண் எடுத்து வந்து கோயிலை கட்டி நாங்க உருவாக்கும் போது இங்க இருந்து அகதிகளை வந்து எல்லாம் பிரிஞ்சு பிரிச்சுட்டோம். கும்மிடிப்பூண்டி, ரெட்டில்ஸ், எண்ணூர், எண்ணூர், தண்டாரப்பேட்டை, குருவிப்பேட்டை, வடசென்னையிலே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் பேர் வாழ்கின்றோம் நாங்க. இது அடுத்து மதுரை, திருச்சி, ராமேஸ்வரம் எல்லாமே அந்த அங்க போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வருஷ வருஷம் எல்லாரும் வருவாங்க. இதே சிங்கப்பூர்ல இருந்து வருவாங்க, மலேசியால இருந்து வருவாங்க, இந்தோனேசியா, இப்படியாப்பட்ட ஊர்களில இருந்து வருவாங்க. இங்க அங்க இருந்து இங்க கலந்துக்குவாங்க. இன்னைக்கு இந்தோனேசியால ரெண்டு குடும்பம் வந்திருக்குது, மலேசியால இருந்து மூணு குடும்பம் வந்திருக்குது. இந்த இந்த திருவிழாக்கு சிங்கப்பூர்ல இருந்து அஞ்சு குடும்பம் வந்திருக்குது. இப்படி எப்படி ராமநாதபுரம், டெல்லி, கல்கத்தா எல்லா இடத்துலயும் வந்து இங்க பர்மாத்த பண்ற தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வருஷம் வருஷம் இங்க வந்துருவாங்க.
நன்றி ஐயா. அதே மாதிரி பர்மால நீங்க எந்த பகுதியில வசிச்சீங்க, உங்க பர்மா வாழ்க்கையை பத்தி சில விஷயங்கள் எனக்காக பகிர்ந்து முடியுமாங்கய்யா?
நாங்க பர்மால ஐம்பத்தி ஏழுல ஈடன் சென்டர் ரோட்ல வாழ்ந்து வாழ்ந்தோம். அங்கதான் பிறந்தோம், வளர்ந்தோம். அப்ப வரும்போது அந்த பர்மா வந்து சொர்க்க பூமி, சொர்க்க பூமி பர்மா. பர்மால இருக்கும்போது நாங்க ராஜா மாதிரி இருந்தோம், வாழ்ந்தோம், எல்லாமே இது பண்ணோம். அதே இது இங்க அகதியா வந்து ஒரு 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 சோத்துக்கு கஷ்டப்பட்டோம். அது வேற, அது வேற செகண்டரி. இருந்தாலும் பர்மா பர்மா தான் சொர்க்க பூமி. இப்ப ராணுவம் அந்த அம்மா சுகி இருக்கும்போது நல்லா இருந்தாங்க. இப்ப ராணுவ ஆட்சியில வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஐயா, இப்ப நீங்க பர்மால இருந்தீங்க, உங்களுக்கு மொழி இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஆஹ் இருக்கு.
பர்மால வந்து நீங்க எங்களுக்காக சில இது நீங்க போய் ஏன்னா பர்மால இன்றைக்கும் தமிழர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து பர்மிய மொழியில எதுனா நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
பர்மா என்ன சொல் பர்மா பர்மா உங்களுக்கு தெரியும். இப்ப பேசுனா நம்ம சொல்லலாம். கர்மசாமில்லா பாஹில கர்மசாமில்லா
இல்ல, நீங்க வந்து இங்க நாங்க எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க,
அப்ப அப்ப அந்த அப்ப பேசுற அந்த விஷயம் விஷயம் கேட்டோமே.
இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்க நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். இங்க நிறைய பர்மா தமிழர்களோட குடும்பம் இங்க வந்திருக்கு.
ஆமா,
அவங்க எல்லாம் மிஸ் பண்ணி அங்க கேக்குறாங்க, இந்த மாதிரி எங்க குடும்பம் அங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. அது அவங்கள சார்பா வந்து நீங்க, அதாவது நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, நாங்க இங்க நல்லா இருக்கோன்றத பர்மிய மொழியில எங்களுக்காக சொல்ல முடியுமாங்களா?
அது அவ்வளவு தூரத்துக்கு.
அவ்வளவு சரி, பரவாயில்ல. மிக்க நன்றி ஐயா. மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல மிக்க நன்றி. உங்க பேர் சொல்லிடுங்க.
என் பேரு முத்தையா.
சரி,
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவன்.
நன்றி நன்றி.
ஆமா, வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
நீங்க உள்ள
சர்மாநகரை சேர்ந்த மணிகண்டன், சந்தியா, தேவீஸ்வரன் குடும்பத்தார் ஆலய வளர்ச்சிக்காக ஐந்து செங்கற்களை காணிக்கையாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தார் மென்மேலும் நலம் பெற்று வாழ எல்லாம் வல்ல பீலிக்கான் அங்காள பாதம் பணிந்து வருகிறோம்.
வாங்க.
இந்த பேனர்ல ரவிலாம் இருக்காங்க. கீழே இருக்கிறான்.
Vyasarpadi பதினெட்டாவது தெருவை சேர்ந்த வழக்கறிஞர் குணசேகரன் சந்தியா அவர்கள் குடும்பத்தார் சார்பாக ஆலய வளர்ச்சிக்கு இருபத்தைந்து செங்கற்களை காணிக்கையாக வழங்கியிருக்கிறார்கள். வழக்கறிஞர் குணசேகரன் சந்தியா குணசேகரன் சந்தியா குடும்பத்தார் சார்பாக இருபத்தைந்து செங்கல்லை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் மென்மேலும் நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல பீலிக்கான் பாதம் பணிந்து வருகிறோம்.